Hi friends, welcome to Selvi home kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளி எப்படி பளபளக்க வைக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் போதுங்க, வெள்ளி அப்படியே பள பழக்கும். ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ரெண்டு பவுல் எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டர் ரெண்டுத்துலேயும் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கொலுசையும் செயினையும் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு நான் வந்து விம் ஜெல் யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் என்ன வீட்டில் ஜெல் யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த ஜெல், பாத்திரம் விளக்குற ஜெல் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு ட்ராப் இதில் விடுறேங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு ட்ராப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விடணும் இந்த மாதிரி. அப்போ தாங்க அந்த நுர மாதிரி வரும். இங்கே பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட்டேன். கலக்கி விட்டுட்டு அந்த கொலுசு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு தனி பவுல்லையும் அந்த செயின் ஒரு தனி பவுல்லையும் போடுறேன். நீங்கள் ரோ எல்லாம் ஒன்றா சேர்த்து கூட போடலாம். நான் தனித்தனியாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக தனித்தனியாக போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கொலுசு போட்டாச்சு. அந்த பவுலில் செயினை போட போகிறேன். இங்கே பாருங்கள், செயினை போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்க அப்படியே விட்டுருங்க. இந்த சுட தண்ணியில் அந்த விம் ஜெல்லோடு சேர்ந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, இப்போவே கொஞ்சம் அழுக்கு போன மாதிரி இருக்கும். அதை நல்லா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த விம் ஜெல்லையும் எடுத்து ஒரே பவுலில் போட்டுக்கிட்டேன். நீங்கள் எல்லாமே ஒரே பவுலில் போடலாம், உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக அப்படி பண்ணேன். இப்போ இந்த பவுலில் என்ன பண்ணுறீங்கன்னா, அதே போல் ஹாட் வாட்டர் விட்டுக்கோங்கங்க. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் விட்டுட்டு கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோடா உப்பு போட்டுக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், அரை ஸ்பூன் தான் அது. அரை ஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து தூள் உப்பு போட்டுக்கோங்கங்க. கல் உப்பு கூட போட்டுக்கலாம், அரை ஸ்பூனு. நான் தூள் உப்பு போட்டிருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள் ஹாட் வாட்டரோட. இங்கே பாருங்கள், ஹாட் வாட்டரோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த விம் ஜெல்லில் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த செயினும் அந்த கொலுசையும் இதில் எடுத்து போடுங்கங்க. அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்கும், அதனால தான் நான் ஸ்பூனில் எடுக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி கொ இப்போயே கொஞ்சம் க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு அப்படியே போட்டுருங்கங்க. போட்டுட்டு இது ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டுங்க. ஏற்கனவே அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இது ஒரு டென் மினிட்ஸ். டென் மினிட்ஸ் மட்டும் தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கங்க. இங்கே பாருங்கள், எடுத்தாச்சு. அப்போ அந்த ஓரத்தில் இருக்க அழுக்கெலாம் போகாது இல்லையா, அதனால் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் எவ்வளோ பளபளப்பாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அப்படியே தேய்க்க தேய்க்க அழுக்கு எல்லாம் போயிடும். நீங்கள் ரொம்ப அழுத்தி கூட தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக அப்படியே தேய்ச்சா போதும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். செயினையும் தேய்ச்சிட்டேன், கொலுசையும் தேய்ச்சிட்டேன் நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு. இங்கே பாருங்கள் எப்படி பளபளப்பாக இருக்குது பாருங்கள் இப்போவே. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி, அதாவது பச்சை தண்ணியில் அதை எடுத்து நல்லா கழுவுறேங்க. இந்த மாதிரி கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பளபளப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு அதை ஒன் பை ஒன்னாக துடைக்கிறேங்க. அந்த ஈரெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஒன் பை ஒன்னாக அப்படியே தேய்ச்சி எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், தேய்ச்சாச்சு.
அதே போல் எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்துட்றேங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பளபளப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருந்த செயின் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், புதுசு மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.